நாங்கள் நீண்ட காலமாக இந்த பாதையை திறந்து தருமாறு கடந்த காலம் தொட்டு கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்களுக்கு மேலாக கோரிக்கை விடுத்திருந்தோம். அந்த வகையிலே தற்போது இருக்கின்ற நகரசபை அஹ், தவிசாளர் அவர்கள் இதிலே கரிசனை செலுத்தியிருக்கின்றார். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் பாராட்டுகின்றோம். கிட்டத்தட்ட இந்த பாதை பயன்பாடு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு ஆண்டுக்கு பின்னர் இது பயன்பாடு அற்றதாக காணப்படுகின்றது. இந்த பகுதியிலே தான் ஆஹ், இதுல ரெஸ்டாரண்ட் ஒன்று இருந்தது, பழைய பார் ஒன்று, ட்ரிங்க் பார் ஒன்று இருந்தது. அதை விட பழைய பாலம் இந்த வழியாக தான் அது சென்றிருந்தது. அதுக்கு பின்னால் ஏற்பட்ட யுத்தம் அது அனைத்தும் ஆஹ், அழிவடைந்ததுக்கு பின்னர் இந்த பாதையும் அஹ், பெரும் அழிவடைக்கு உட்பட்டு பயன்பாடற்று காணப்பட்டது. தற்போது இந்த பாதை திறப்பானது பல இங்கு இருக்கின்ற மக்களுக்கு ஒரு ஆறுதலை தரக்கூடியதாக இருக்கும். ஏனெனில் ஆஹ், பால இந்த ப- பாலத்துக்கு செல்வதற்கும் அதே போன்று ஆஹ், ஏனைய அந்த நிகழ்வுகள் அந்த பாலத்திற்கு கீழால் கட்டப்பட்டு வருகின்ற பொதுமக்கள் பாவனைக்கான ஆஹ், இனி எதிர்காலத்திலே செயற்பாட்டுக்கு இது உகந்ததாக இருக்கும். எனவே இந்த பாதை திறந்தமைக்காக ஆஹ், நகரசபை தலைவருக்கு எனது அன்பான மனமான வா- வா- வாழ்த்துக்களையும், அதே போன்று அங்கு செயற்படுகின்ற அனைத்து அஹ், உறுப்பினர்களுக்கும் இந்த செயற்பாட்டுக்கு உறுதுணையாக இருந்த அனைத்து செயற்பாட்டாளருக்கும் எனது தாழ்மையான பாராட்டுகளையும் அவர்களுக்கு.